பார்த்து கொண்டிருப்பது தந்தி பார்வை செய்திகள்.
குடியாத்தத்தில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி ஆர் எஸ் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியை குடியாத்தம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இதில் நகரமன்ற தலைவர் எஸ் சவுந்தரராஜன், வருவாய் கோட்டாட்சியர் சுபலட்சுமி, வட்டாட்சியர் கி பழனி, நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன், நகரமன்ற உறுப்பினர் மனோஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தந்தி செய்திகளுக்காக குடியாத்தம் செய்தியாளர் கே we are.
மூணு மணிக்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்துருவோம், நீங்கள் மூணு மணிக்கெல்லாம் ஃபோட்டோ பேசிட்டு போகலாம். உங்களை பார்த்தா நீங்கள் டக்குன்னு வந்துட்டீங்க.
இப்போ நீங்கள் இதை பின் பண்ணி இது பண்ணி கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதுக்குள்ளே.
சும்மா சும்மா சும்மா.
<laughs>